என்ன?
தமிழி.
கரெக்ட். அப்பா பேர் என்ன?
அப்ப வச்சுட்டு வரேன்.
கரெக்ட். அடுத்தது அஹ், உங்க பேர் என்ன?
டிபிச்சா.
ஓகே. அடுத்தது அடுத்தது அப்பச்சி பேர் என்ன?
கப்பன்.
அம்மாயி பேரு?
அம்மா பேரு சம்மனா.
ம், மாமா பேரு?
மாமா பேரு குப்பா.
ம், அடுத்தது வெள்ளோடு தாத்தா பேர் என்ன?
வடி வடிவேல்.
ஆ, ம், அப்புறம் வெள்ளோட்டு ஆயா பேர் என்ன?
கணேசன்.
வெள்ளோட்டு ஆயா.
வந்து தாயேக்கலா.
ராதாயா.
தாதாயா.
ம், அப்புறம் அவங்க அண்ணா பேர் என்ன?
அண்ணா. ஆ.
அண்ணா பேர் என்ன? ச்சு, அண்ணா பேர் சொல்லுங்க.
அடியா.
அபிடன்.
அப்டன்.
ம், கரெக்ட்.
கண் கணேஷ்.
ம், அடுத்தது சித்தப்பா பேர் என்ன?
சித்தப்பா சித்தப்பான்னு கணேசன்.
சித்தி பேரு?
சித்தப்பன்னு
அச்சந்தா.
அச்சண்டா.
ஆ, குட்டி மாமா பேர் என்ன?
குட்டிமா சிச்சடு.
ம், கரெக்ட். பெரிய மாமா பேரு?
அப்புறம் அப்புறம் கடம்.
கௌதம். ம், நீங்க எங்க போறீங்க இப்போ? என்ன ஸ்கூல் போறீங்க?
மம்பை.
பால்வாடி பேபி ஸ்கூல்.
பேபி.
தினமும் நான் அழுகாம ஸ்கூல் போய்க்குவேன்னு சொல்லு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. ஃப்ரெண்ட்ஸ், நான் தினமும் ஸ்கூல் அழுகாம போய்க்குவேன்னு சொல்லு. சொல்லு. பால்வாடியில் என்னென்ன சாப்பாடு போடுறாங்க உனக்கு? வாரத்துக்கு மூணு முட்டை, அப்புறம் ஸ்நாக்ஸ் உனக்கு என்ன வேணும்னு சொல்லிடு. அம்மா தினமும் ஸ்நாக்ஸ் என்ன கொடுத்து விடுவேன். உனக்கு என்ன பிடிக்கும் ஸ்நாக்ஸ்? முந்திரி, திராட்சை, கடலக்கொட்டை, இது மட்டும்தான் சுபிக்ஷா சாப்பிடுவாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பால்வாடி போகிறதுக்கு பாப்பா இப்போ அழுதுட்டு இருக்கா. ஆனால் போயிட்டானா அது செட் ஆயிரும். அங்கே போயிட்டானா செட்டில் ஆயிடுவா. விளையாடிட்டு பேபிஸோட விளையாடிட்டு ஜாலியாக இருப்பாங்க. போகும்போது இப்போ இப்படி தான் அழுகுவாங்க. அதுக்கப்புறம் வரும்போது டான்ஸ் ஆடிட்டு ஹாப்பியாக வருவாங்க. பாப்பா இப்போ கிளம்பிட்டாங்க. பாய் சொல்லு, பாய் சொல்லு, நல்லா சொல்லு, சிரிச்சிட்டு சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. பிளைன் கிஸ் கொடுத்துருங்க. ம், பாய் சொல்லு, பாய் சொல்லு. ம் ம்.
Bye.